Hi friends, Thangamagal upcoming review பார்க்கலாம். அப்படியே கரப்பாம்பூச்சி கரப்பாம்பூச்சின்னு சொன்னோன்னே அலேக்கா தவ்விடுறாங்க. அப்படியே காஞ்சனாவில் ஏறி உட்காருவார் பாருங்க ராகவராக, அந்த மாதிரி அப்படியே இடுப்பில் ஏறி உட்காந்துக்கிறாங்க. நம்ம முத்து மேலே ஆன்னு அப்படி துடிச்சு அப்படியே ரொமான்ஸாக பார்த்துட்ருக்காங்க. அங்கே வந்துடுறாரு ஜிலேபி, கதை உடச்சிட்டு உள்ளார வராரு. டே என்னங்கடா அது, ஒரு தாரணி பிரச்சனையை தீர்த்து வைக்க வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு புது பிரச்சனையை உண்டாக்கிட்டு இருக்கீங்க. ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி சரி, என் முத்துவை பற்றி எனக்கு தெரியும், அவன் கனவு காதலியை தவிர யாரையும் நினச்சி பார்க்க மாட்டான். ஆனால் உன் மேலே தான் சொல்லையிலே பயங்கரம் கோவம் வந்துடுது ஹாசினிக்கு. என்ன நினச்சிட்டு இருக்கியா? அப்போ நான் கெட்ட பொண்ணு நினச்சிட்டு இருக்கியா? நான் ஒன்றும் கரப்பாம்பூச்சிக்கு பயந்து தான் வந்தேன், உன் மாமன் உன் ஆள் மேலெல்லாம் நான் ஒன்றும் ஏறலை ஆசைப்பட்டு அப்படி இப்படிங்கிறாங்க. சரி விட்டு தள்ளு அப்படின்னு சொல்லி இப்போ என்ன பண்ணுறது, ஏன்டா தப்பிக்க விட்டேன், நான் என்னப்பா பண்ண முடியும், அவங்க வந்து இயற்கை உபாதைன்னு சொன்னாங்க, கழட்டி விட்டேன், என்னைய கழட்டி விட்டு ஓடி வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ மாட்டினோம்னா செத்தமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேரும் அசம்பிளர் வந்துடுறாங்க, மேரேஜ் அசம்பிளர் வந்தகையோடு அங்கே பார்த்தீங்கன்னா ஹாலில் எல்லோரும் இருக்காங்க. அந்த சிவா அப்பா, தீரஜ் அம்மா, 50 பேர் இருக்கையிலே வந்து நாங்கள் தாங்க அந்த உண்மையிலே மேரேஜ் அசம்பிளரு அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்க வந்து திருட வந்தவங்களா, டேய் அவங்கள ரெண்டையும் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சிவாவிட்ட அனுப்புகிறாங்க. சிவா போய் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வராரு. மாடியிலேருந்து இறங்கி வர்றாங்க ஹாசினி முத்து எல்லாருமே. அங்கே தீரஜ் அம்மா பார்த்தோன்னே கொலை நடுங்கிருது. ஐயோ இவங்க இங்கே இருக்காங்களே என்ன பண்ணுறதுன்னு அப்படியே பம்மி பம்மி நிற்கிறாங்க. அப்படியே கடவுளாக பார்த்து என்ன பண்ணுறாரு தீரஜ் ஃபோன் பண்ணிடுறாரு அவங்க அம்மாவுக்கு. எனக்கு ஃபோன் வருது, இந்த விஷயத்தை பேசிகிட்டு இருங்க, நான் பேசிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிடுறாங்க. அப்படியே அவங்க அப்பாடான்னு வெளியில் வர்றாங்க. வந்த கையோட என்ன நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களாமே அப்படின்னோடனே இவங்க தாங்க எங்களை கட்டி போட்டு வந்துட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உடனே டேய் ஆளை கூப்பிட்றா அப்படிங்கிறாரு வீரப்பன். இவங்க ரெண்டு எல்லாத்தையும் போய் கட்டி போடுறா குடோனில், கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்குவோம் அப்படிங்கல. அங்கே இருக்கிற அடியாள் பூரா வந்து ஹாசினியும் முத்துவையும் பிடிக்கிறாங்க. டேய் என்னங்கடா இவங்களை பிடிக்கிறீங்க, அந்த ரெண்டு பேரையும் பிடிங்கடா அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்கன்னு சிவா அப்படி தவிக்கிறாரு. இல்லைடா எனக்கு எல்லாம் தெரியும், இவங்க தான்டா டூப்ளிகேட்டு. என்னப்பா சொல்கிறீங்க? ஆமாடா வந்த அன்னைக்கே என்கிட்ட சொல்லிடுச்சு அந்த பொண்ணு மாலதி, நம்ம ஹாசினியத்தான் மாலதின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? அவர் வெளியே நின்றுட்டுருக்காரு. நம்ம மாலதி பக்க ஹாசினி போகிறாங்க. போயிட்டு ஐயா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். என்னம்மா? இந்த மாதிரி நாங்கள் கோயிலில் தங்கியிருந்தோம், அங்கே ரெண்டு பேர் புருஷன் பொண்டாட்டி வந்து என்ன பண்ணுறாங்க, உங்கள் வீட்டு கல்யாணத்தில் திருடணும், எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ளே பூந்துடணும்னு சொல்லி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் அதை கேட்டுட்டேன். அதனால் என்ன பண்ணுறாங்க, இவங்களை எப்படியும் விட்டுறாதீங்க யாராவது வந்தாங்கன்னா அப்படின்னு அப்படி குழப்பி விட்றாங்க வீரப்பனை. அப்படியாம்மா நல்ல வேலைம்மா நீ சொல்லிட்டம்மா, வரட்டும் யார் வந்தாலும் சரி பிடிச்சி கட்டி போட்டுருவோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே ஃப்ளாஷ்பேக் முடியுது. முத்து இருந்துட்டு அட்டி பாவி இவ்வளோ விவரமாக எல்லாத்தையும் முன்கூட்டியே வந்து சொல்லிட்டியா, எப்படி இதெல்லாம் பெரிய ஆள் தான் நீ அப்படிங்கிறாங்க. ஜிலேபியும் அதே மாதிரி பரவாயில்லையே நம்ம சேர்த்து விட்டாலும் ரொம்ப விவரமாக இருக்காளே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவா அப்பா என்னப்பா இவங்களை பார்த்தா தாப்பா ஃப்ராடு மாதிரி இருக்குது, டே எனக்கு எல்லாம் தெரியும், இவங்களை கொண்டே கட்டி போடுங்க அப்படின்றாங்க. இந்த சைடு அவங்க போயிடுறாங்க. முத்துவும் ஹாசினியும் வேறு பக்கத்து சரிம்மா நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்ட்டு போயிடுறாங்க. இங்கிட்டு வர்றாங்க. அப்படி தீரஜ் அம்மா வந்தோடனே என் பையன்தான் நாளைக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் என்னாச்சு உங்கள் பிரச்சனை முடிஞ்சிருச்சா? அதெல்லாம் முடிஞ்சிருச்சுமா விடுங்கம்மா அப்படிங்கிறாங்க. அப்புறம் வீரப்பா கொஞ்சம் கோச்சிக்க கூடாது. என்னம்மா என் பையன் இப்போ ஃபோன் பண்ணது, நாளைக்கு பெங்களூருக்கு முக்கியமாக போயே ஆகணும் அப்படின்றாங்க. கல்யாணத்தை நல்லபடியாக நடத்துங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க, உங்கள் கையால் தாலி எடுத்து கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம், பரவாயில்லைங்க இன்னொரு நாளைக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மெயினாக ஹாசினியோட பிரச்சனை தீர்ந்துச்சு. இங்கே வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி ரூமுக்குள்ளே உட்காந்து எப்படி நம்ம வீடியோ செல்லு எடுக்கிறது, டக்குன்னு செல்லு எடுத்துகிட்டு அதை மட்டும் அழிச்சு போட்டு கிளம்பி போவோம் அப்படிங்கிறாங்க ஜிலேபி. அதெல்லாம் வேண்டாம், தாரணி நம்பணும், ஏன்னா நம்ம அழிச்சோம்னு பொய் கூட சொல்லும்னு அவள் நினச்சிக்கிட்டே இருப்பாள். அவள் கண்ணு முன்னாடியே செல்லு எடுத்து கொண்டே கொடுத்து அவளே அழிக்கட்டும். ஆமாம் ஆமாடா ஹாசினி சொல்கிறது, அவள் மாலதி சொல்கிறது சரிதான். மாலதி இல்லைங்க அஞ்சலி. எத்தனை பேர் தாங்க ஒரு ஹீரோயினுக்கு வச்சு எதைத்தான் நம்ம சொல்கிறதுன்னு தெரியல. இப்போதைக்கு அவங்க வந்து அஞ்சலி தானே, அஞ்சலி சொல்கிறதும் கரெக்டு தான் ஜிலேபி. ஏன்னா அந்த வீடியோ நம்மளும் பார்க்க முடியாது, தாரணியே பார்த்து அழிக்கட்டும் அப்படிங்கிறாங்க. எப்படியாவது எடுக்கணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு தவிச்சு போய் குழம்பிக்கிட்டு நிற்கிறாங்க. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா நடுவில் நடுவில் இவர் கனவு கண்டுக்கிட்டே இருக்காரு. கனவு காதலிக்கு அப்படியே காதுக்கு பின்னாடி ஒரு மச்சம் இருக்குன்னு, அது இவளுக்குமே இருக்குது. இன்னும் அதை பார்க்கல, பக்கத்தில் எல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் ஹாசினியோட காதை பார்க்கல. லவ்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு கனவு காதலியை. அந்த மொபைலை எப்படியாவது எடுத்தாகணுமே அப்படின்னு 3 பேருமே திட்டம் போட்டுட்டு இருக்காங்க இல்லையா. அதுக்கப்புறம் முத்து சொல்கிறாங்க, டே ஜிலேபி நீ தனியாக போய் தேடு, ஹாசினியை பார்த்து நீ போய் தனியாக தேடு, 3 பேரும் தனித்தனியாக யோசனை பண்ணி எப்படியாவது அதை எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுவும் கரெக்டு தானே ஹாசினி போயிடுறாங்க. ஜிலேபி இருந்துட்டு என்னையா ஐடியா தோணவே மாட்டேங்குதே அப்படின்ட்டு இங்கிட்ட அங்கிட்ட குறுக்க மறுக்க நடக்கிறாங்க. அப்புறம் நம்ம சரக்கு போட்டால் நல்லா யோசனை வரும், போடுவோமா, டேய் இங்கே வந்து அதெல்லாம் தப்புடாங்கிறாங்க முத்து. சும்மா கொஞ்சோண்டு போடுவோமையா, அது போட்டால் உள்ளுக்கு இருக்கிற ஐடியாக்காரெல்லாம் வெளியில் வருவேன் அப்படிங்கிறாங்க. சரிடா போய் எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறாங்களா. அதையும் நான் தான் எடுத்துகிட்டு வரணுமா, போடா நீ தான் எப்படியாவது ஆட்டையை போட்டாருவா, போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கிட்டு ஹாசினி வெளில வர்றாங்க. பார்த்தீங்கன்னா அந்த சிவா யாரோட பேசிக்கிட்டு இருக்கான். ஹாசினி மெல்ல போகிறாங்க. செந்தட்டி எடுத்து அவர் கையில் அப்படியே லைட்டாக தடவிட்டு போகிறாங்க.
அப்படியே ஹாசினி வெளியில் பக்கத்தில் வராங்க. அவங்க யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, ஒரு பையன்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான் சிவா. அப்படியே கையில் தடவிட்டு போகிறாங்க. ஒரு ஆள் அத்தந்தண்டி உருவம் வருது பக்கத்தில் வந்து அப்படி உரசிட்டு போகுது. அதுவும் செந்தட்டியால் தடவிட்டு போகிறாங்க. ஆனால் பேசாமல் அவர் வாட்டுக்கு சுவாரஸ்யமாக பேசிகிட்டு இருக்காங்க. சிவா கண்டுக்கவே இல்லை. ஆனால் அங்கிட்டு போயிடுறாங்க. ஹாசினி போனதுக்கப்புறம் அரிக்க ஆரம்பிக்குது. கையை பிடிச்சி சொறிகிறாங்க. சொரிஞ்சதோட முடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு என்ன நடக்க போகுது, அந்த மொபைல் கையில் வச்சுருக்காரு இல்லையா, சொரியிற சொரியில் அரிக்கிற அரிப்பில் மொபைலை வச்சுட்டு சொரிக்கிறது அங்கிட்டு இங்கிட்டு சொரிஞ்சு துள்ள போகிறாரு. ஐயோ அம்மான்னு துடிக்க போகிறாங்க. அந்த சமயம் பார்த்து அந்த மொபைலை கண்டிப்பாக எடுப்பாங்களா, இன்னும் ஒரு நாள் இழுத்தடிக்கணுங்கிறக்காண்டி இன்னொரு நாள் போயிட்டே இருக்க போதா அப்படிங்கிறது தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். Thank you friends.